அன்பர்களே, இன்று வெள்ளிக்கிழமை மதுரை ஸ்ரீ பேச்சியம்மன் திருக்கோயிலுக்கு செல்கிறோம். இத்திருக்கோவில் மதுரை தமிழ்ச்சங்கம் சாலை மற்றும் ஒர்க்ஷாப் சாலை அருகில் வையை நதிக்கரையில் அமைந்துள்ளது. மதுரையில் உள்ள கோவில்களில் தனிச்சிறப்பு வாய்ந்த கோவில் இது. இந்த கோவில் 700 ஆண்டுகள் பழமை வாய்ந்ததாகும். பாண்டிய நாட்டை வல்லராஜா என்பவர் ஆண்டு வந்தார். இவர் அசுரர்களோடு தொடர்பு கொண்டு முனிவர்களுக்கு தொல்லை கொடுத்து வந்தார். அதனால் முனிவர்கள் மன்னனுக்கு பிறக்கும் குழந்தையின் மேனி பிறந்த தினத்தன்று பூமியை தொட்டுவிட்டால் மன்னன் மரணமடையட்டும் என சாபமிட்டனர். மன்னன் மனைவி கருவுற்றாள். உரிய நாளில் அவளுக்கு பிரசவம் பார்க்க பெண்மணியை தேடினாள். அப்போது வயதான பெண் உருவில் பேச்சியம்மன் தோன்றி தான் நல்ல முறையில் பிரசவம் பார்ப்பதாகவும் குழந்தையின் திருமேனி ஒரு நாள் முழுவதும் பூமியில் படாது பார்த்து கொள்வதாகவும் கூறினாள். இவ்வாறு பார்த்து கொண்டதால் ஏராளமான பொருள்களை தருவதாக அவளுக்கு மன்னனும் உறுதியளித்தான். அப்பெண்மணி ஒரு நாள் முழுவதும் குழந்தையை தன் கையில் ஏந்தி கொண்டு பாதுகாப்பாக வைத்திருந்தார். காலக்கெடு முடிந்ததும் அரசன் குழந்தையை தன் மனைவியிடம் தருமாறு கேட்டான். அதற்கு அந்த பெண்மணி முதலில் தனக்கு தர வேண்டிய பொருட்களை கொண்டு வருமாறு கூறினாள். ஆணவம் கொண்ட மன்னன் தான் எதையும் தர முடியாது என்றும் குழந்தையை கொடுக்காவிட்டால் அவளை கொன்று விடுவதாகவும் மிரட்டினான். ஆத்திரமடைந்த பேச்சியம்மன் தன் சுய உருவத்தை காட்டியபடி ஒரு கையில் குழந்தையை உயர்த்தி பிடித்தாள். மறு கையில் மன்னனை கீழே தள்ளினாள். காலால் அழுத்தி கொன்றாள். வயதான பெண்மணியாக வந்தது பேச்சியம்மன் என்பதை அறிந்த ஊர் மக்கள் பேச்சியம்மனை கைகூப்பி வணங்கி போற்ற அவளும் சினம் தணிந்தாள். கர்ப்பிணிகள் சுகப்பிரசவமாகவும் அந்த குழந்தைகள் நன்கு வளரவும் தான் உதவுவதாகவும் குழந்தைகளுக்கு பாதுகாவலராக இருப்பேன் என்றும் பேச்சியம்மன் உறுதியளித்தாள். இக்கோவிலை விநாயகர், முருகன், தட்சிணாமூர்த்தி, நரசிம்மர், சரபேஸ்வரர், பிரத்யங்காரா தேவி, காளி, விஷ்ணுதுர்க்கை, வாராகி, தத்தாத்திரேயர், ஆஞ்சநேயர், வீரபத்ரர், நவகிரகம், காலபைரவர், இருளப்பர், பெரியண்ணன், சின்னண்ணன், சப்தகன்னியர் முதலிய பரிவார தேவதைகள் இங்கே சன்னதி கொண்டுள்ளனர். மூலவர் பேச்சியம்மனின் பின்புறம் தனி சன்னதியில் ஐயனார் அருள் பாலிக்கிறார். கருவறையில் வலக்கையை ஓங்கிய நிலையிலும் இடக்கையில் குழந்தையுடனும் கிழக்கு நோக்கியபடி 6 அடி உயரத்தில் திருக்காட்சி தருகிறாள் பேச்சியம்மன். நவராத்திரி, சிவராத்திரி, தை ஆடி வெள்ளிக்கிழமை, பௌர்ணமி போன்றவை இங்கு விழா நாட்கள். பேச்சு குறைபாடு உள்ளவர்கள், திக்குவாய் பிரச்சனையினால் அவதிப்படுவோர் இங்கு வந்து அம்மனை வழிபட்டு பேறு பெறுகிறார்கள். மகப்பேறு அமையவும் சுகப்பிரசவமாகவும் இங்கு வேண்டிக் கொள்கிறார்கள். குழந்தைக்கு பெயர் வைக்கும் முன் இங்கு வந்து சன்னதியில் குழந்தையை கிடத்தி வழிபட்ட பிறகே விழா நடத்துகிறார்கள். முடியிறக்குதல், காது குத்துதல் போன்றவை இங்கு பிரார்த்தனை கடன்களாகும். ராகு கேது தோஷம் நீங்கிடவும் காலசர்ப்ப தோஷம் நீங்கிடவும் இது பரிகாரத் தலமாகும். இந்த பேச்சியம்மனின் மறு அவதாரமே காரைக்காலம்மையார் என்பதுவும் செவிவழி செய்தியாகும். தன்னை துதிப்போர்க்கு அபார கருணை காட்டும் மதுரை பேச்சியம்மனை வணங்கி நல்லருள் பெறுவோமாக. ஓம் சக்தி பராசக்தி.